சேலம் பாமக செயற்குழு கூட்டம் அன்புமணியை ஒருமையில் ஆபாசமாக பேசிய சுகுந்தன். சேலத்தில் ராமதாஸ் தலைமையிலான செயற்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுகுந்தன் பேசியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசியலில் களத்தில் மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்றாக பாமக இருந்து வருகிறது. அது மட்டுமின்றி வாக்கு வங்கிகளும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது. ராமதாஸ் தலைமையில் சேலத்தில் இன்று பாமக செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அப்போது பாமக தலைவராக ராமதாஸ், கௌரவ தலைவராக ஜி கே மணியும், செயல் தலைவராக ஸ்ரீ காந்திமதி மற்றும் பொதுச் செயலாளராக முரளிசங்கர் ஆகியோர் அங்கீகரித்து பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பசுமை தாயகம் அமைப்பின் தலைவர் பொறுப்பில் இருந்து வந்த சௌமியா அன்புமணியை நீக்கியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணியின் பதவிக்காலம் மே இருபத்தி எட்டாம் தேதியுடன் முடிவடைந்து விட்டதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் பாமகவின் செயற்குழு உறுப்பினர் சுகுந்தன் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், எனக்கு தமிழ் ஒரே வார்த்தை நன்றி உணர்வு. இந்த கூட்டத்திற்கு நாம் வந்திருப்பது எதற்காக? சுயநலத்திற்காகவா? பணத்தை கொள்ளையடிப்பதற்காகவா? பதவிக்காகவா வந்திரு அல்ல, ஐயா மேல் இருக்கின்ற மரியாதைக்காக வந்திருக்கிறோம். எனக்கு அரசியலில் ஈடுபாடு கிடையாது. எனக்கும் இந்த கட்சிக்கும் பதவிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாமல் தன்னுடைய தொழிலை பார்த்து எழுந்தவன் நான். ஆனால் இன்று என்னை பேச வைப்பதற்கான காரணத்தை இங்கே சொல்ல வந்தேன். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு என்னுடைய தம்பி முகுந்தனுக்கு நம்முடைய ஐயா பாமகவின் இளைஞர் அணி தலைவர் பதவியை வழங்க ஆசைப்பட்டார். ஆனால் மேடையில் இருந்த ஒருவர், முகுந்தனுக்கு பக்குவம் இல்லை, கட்சியில் சேர்ந்த நாலு மாதம் தான் ஆகிறது, அரசியல் அனுபவம் கிடையாது என கூறி மைக்கை தூக்கியிருந்து தன்னுடைய கெத்தை காட்டினார். மேடையில் அனைவரது முன்னிலையிலும் பாமக நிறுவனர் ஐயா ராமதாஸை வைத்துக் கொண்டு செய்தது எவ்வளவு கேவலமானது. இந்த ஒரு செயலை எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் கூட செய்ய மாட்டார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் நான் இங்கு வந்துள்ளேன். தொடர்ந்து பேசிய அவர், என்னுடைய மாமா அன்புமணிக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் கட்சியில் சேர்ந்தது ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. அதே ஆண்டில் இளைஞரணி தலைவராக அன்புமணி தேர்வு செய்யப்பட்டார். அதே ஆண்டில் ராஜ்யசபாவில் எம்பியாகவும் தேர்வு செய்யப்படுகிறீர்கள். மேலும் அது அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மத்திய மந்திரியாகவும் தேர்வு செய்யப்படுகிறீர்கள். நீங்கள் கட்சியில் சேர்ந்து ஒரு வருடத்தில் மத்திய மந்திரியாகலாம். ஆனால் என்னுடைய தம்பி ஒரு இளைஞரணி தலைவராக தகுதியில்லை என்று கூறுகிறீர்கள். ஆனால் எனது பாமக நிறுவனர் ராமதாஸ் பதவி ஆசை இல்லாதவர். அவர் எனக்கு தாத்தா மட்டுமில்லை, எனக்கு ஹீரோ என்று கூறினார். பாமகவின் செயற்குழு உறுப்பினர் சுகுந்தன் ஸ்ரீ காந்திமதியின் மூத்த மகன் ஆவார். இளைய மகன் முகுந்தன் என்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல.